உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆவடி கஜேந்திரனின் பணிவான வணக்கங்கள். தமிழகத்திலும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலும், ஏன் வெளிநாடுகளிலும் கூட நமது தமிழ் இன சொந்தங்கள் பல்வேறு துறைகளிலும் சிறந்து விளங்குகின்றனர். அதற்கு காரணம் அவர்கள் கற்ற கல்வி. ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் அதற்கு முக்கியமாக கல்வியும் நல்ஒழுக்கமும் தேவை என்பது மறுக்க முடியாத உண்மை. எவருக்கெல்லாம் இந்த இரண்டும் ஆரம்ப பாடசாலையிலிருந்தே சிறப்பாக கிடைக்கிறதோ அவர்கள்தான் பள்ளி கல்லூரிகளிலும் சிறந்த மதிப்பெண்கள் பெற்று அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் உயர் பதவிகளில் ஜொலிக்கின்றனர். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், எல்லாவற்றிற்கும் பிள்ளையார் சுழி, அதாவது அடிப்படை ஆரம்ப கல்வி மட்டும்தான் முதற்படி என்று. அப்படிப்பட்ட சிறந்த அடிப்படை கல்வியை பெற மேல்மட்ட மற்றும் நடுத்தர வர்க்கத்து மக்கள் தங்களது குழந்தைகளை தனியார் ஆரம்ப பள்ளிகளில் அதிக பணத்தை கட்டணமாக செலுத்தி சேர்க்கின்றனர். இது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான். ஆனால் ஒரு சில அரசு ஆரம்ப பாடசாலைகளில் ஒரு சில நேர்மையான, செய்யும் தொழிலுக்கு துரோகம் செய்ய விரும்பாத நல்ல ஆசிரியர்களால் தான் ஏழை மாணவர்களுக்கும் அடிப்படையில் சிறந்த கல்வியும் ஒழுக்கமும் கிடைக்கிறது. இதையெல்லாம் நான் கூற காரணம், கல்வி வியாபாரமாகிவிட்ட இந்த காலத்தில் தஞ்சை மாவட்டத்தில் திரு திருக்கருகாவூர் என்ற குக்கிராமத்தில் சமூக சேவகர் திரு சிவசண்முகம் என்ற மாமனிதர் ஏழை பிள்ளைகளுக்கும் சிறந்த அடிப்படை கல்வி கிடைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் அரசு நிர்ணயித்த சலுகை கட்டணத்தில் L K G to fifth standard, அதாவது சோழர் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியை நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி மூன்றாம் தேதியில் ஆயிரத்தி இரநூறு சதுரடி வாடகை காலி இடத்தில் நானூறு சதுர அடியில் ஒரு கீத்து கொட்டகையில் தொடங்கினார். பள்ளி தொடங்கிய முதல் நாளில் இரண்டு குழந்தைகளும் ஒரு ஆசிரியர் ஒரு ஆயா என ஆரம்பித்து அந்த வருட முடிவில் சுமார் முப்பத்தெட்டு மாணவர்களும் இரண்டு ஆசிரியர்களுமாக வளர்ந்து வந்தது அந்த பள்ளி. பிறகு இரண்டாயிரத்தி நான்காம் வருடம் கும்பகோணத்தில் ஒரு பள்ளி தீ விபத்துக்கு உள்ளானதை தொடர்ந்து அப்பள்ளி கீத்து கொட்டகையிலிருந்து ஓட்டு கட்டடமாக மாறியது. மேலும் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் பள்ளி நடத்த அரசாங்கத்தின் ஒப்புதலும் கிடைத்தது. பள்ளியில் அரசு கட்டணம் மட்டுமே வசூல் செய்வதால் பெரியதாக வருமானம் எதுவும் இல்லாத போதிலும் பள்ளி நிறுவனர் திரு சிவசண்முகம் அவர்கள் தனது பள்ளியில் தாய் தந்தை இருவரையும் அல்லது யாராவது ஒருவரையும் இழந்த மாணவ மாணவியருக்கு முற்றிலும் இலவச கல்வி என்ற சிறப்பான திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். மேலும் ஒரே வீட்டிலிருந்து இரண்டு குழந்தைகள் பள்ளிக்கு வருகின்ற பட்சத்தில் அதில் ஒரு குழந்தைக்கு இலவச கல்வி என்ற திட்டத்தையும் அறிமுகப்படுத்தினார். அது மட்டுமல்லாமல் பள்ளியில் பயிலும் சிறார்களுக்கு எழுது பொருட்கள் மற்றும் தேர்வு எழுதுவ எழுதுவதற்கான அனைத்து உபகரணங்களும் பள்ளி நிர்வாகமே வழங்கி வருகிறது.
இப்படியாக கிராமத்து ஏழை குழந்தைகளுக்கு சிறந்த கல்வியை தரமான முறையிலும் சிலருக்கு இலவசமாகவும் பலருக்கு அரசின் சலுகை கட்டணத்திலும் இயங்கி வந்த பள்ளியில் சிறுவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கியதும் பள்ளி நிறுவனர் திரு சிவசண்முகம் அவர்கள் சிட்டி யூனியன் பேங்க் வங்கியில் கடன் பெற்று முப்பத்தெட்டாயிரம் சதுர அடி நிலத்தை வாங்கி பள்ளி கட்டிடத்தை அதிகரித்து இரண்டாயிரத்தி பனிரெண்டில் திறப்பு விழாவும் நடைபெறுகிறது. இத்தனைக்கும் பள்ளி நிறுவனர் திரு சிவசண்முகம் அவர்கள் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்த ஒரு நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த விவசாய குடும்பத்தை சேர்ந்தவராவார். விவசாயத்தையும் கவனித்து கொண்டு சில கறவை மாடுகளை வளர்த்து பால் வியாபாரமும் செய்து வந்த இவரிடம் சில ஏக்கர் விவசாய பூமி இருந்தது. அதையும் பள்ளி வளர்ச்சிக்காக செலவிற்காக விற்றுவிட்டார். இருப்பினும் வங்கியில் வாங்கிய கடனுக்கு ஒழுங்காக வட்டியும் செலுத்தி வந்துள்ளார். ஆனால் இடையில் கொரோனா என்ற கொடிய நோயின் கோர தாண்டவத்தால் பள்ளி நிர்வாகம் பல மாதங்கள் ஸ்தம்பித்து போன காரணத்தாலும், பிறகு பள்ளி தொடங்கிய போதும் சலுகை விலை கட்டணங்களை கூட பெற்றோர்களால் கட்ட இயலாத நிலையினால் வங்கியில் மேலும் மேலும் கடன் பெற்று பள்ளியை நடத்த வேண்டிய சூழ்நிலையின் காரணத்தால் இப்போது வங்கி கடன் வட்டியோடு சேர்த்து சுமார் இருபத்தைந்து லட்சம் வரை உயர்ந்துள்ளது. பள்ளியின் பொருளாதார நிலைமை இப்படி இருந்தாலும் ஒவ்வொரு வருடமும் குடியரசு தினம் மற்றும் சுதந்திர தினம் அன்று முப்படையை சார்ந்த இராணுவ அதிகாரிகளை வரவழைத்து அவர்களை கௌரவப்படுத்தி அவர்களின் கைகளினால் தேசிய கொடியை ஏற்ற வைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளார் திரு சிவசண்முகம் அவர்கள். அந்த அளவிற்கு தேசத்தின் மீதும் இராணுவத்தினர் மீதும் அளவு கடந்த மரியாதையும் நே தேச உணர்வையும் வைத்துள்ளார் அவர். அது மட்டுமல்லாமல் சிறப்பு விருந்தினர்களாக வரும் முப்படையை சேர்ந்த இராணுவ வீரர்களுக்கு நாடு காத்த நல்லவர் என்ற விருதை முன்னாள் படை வீரருக்கும், நாடு காக்கும் நல்லவர் என்ற விருதை பணியில் இருக்கும் படை வீரருக்கும் வழங்கி அவர்களை கௌரவப்படுத்துகிறார். பள்ளி வளாகத்தினுள் தேசத்தந்தை காந்தி மகான், முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் அப்துல் கலாம் ஐயா மற்றும் தமிழகத்தின் இயற்கை விவசாயத்தின் புரட்சி மகான் திரு நம்மாழ்வார் ஐயா ஆகியோரின் ஆளுயர சிலைகளும் நிறுவப்பட்டுள்ளது. நான் இந்த பள்ளியின் வரலாற்றை இந்த அளவிற்கு விளக்கமாக கூற காரணம், பல வருடங்களாக கல்வியானது வியாபாரமாகி தனியார் கல்வி நிறுவனங்கள் அனைத்துமே கொழுத்த லாபத்தை அடைந்து வரும் இக்காலத்திலும் இந்த நல்லுள்ளம் படைத்த மாமனிதர் திரு சிவசண்முகம் அவர்கள் நடத்தும் இந்த மழலையர் தொடக்கப்பள்ளி கடனில் மூழ்கி சிக்கி தவிக்கிறது. ஏழை குழந்தைகளுக்கும் சிறந்த அடிப்படை கல்வியை அரசு கட்டணத்தில் வழங்க வேண்டும் என்ற சேவை நோக்கோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த பள்ளி மூடப்படாமல் செயல்பட வேண்டும் என்பது அப்பள்ளியில் படிக்கும் ஏழை பிள்ளைகளின் பெற்றோர்களின் வேண்டுகோளாக இருக்கின்றது. இந்த விஷயத்தை நமது தமிழக முன்னாள் படைவீரர்கள் நலச்சங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதன் காரணமாக இந்த காணொலி பதிவின் மூலமாக அந்த பள்ளியை கடனிலிருந்து மீட்டெடுக்க ஒரு சிறிய முயற்சியை மேற்கொண்டுள்ளோம். எனவே இந்த காணொலியை காணும் வள்ளல் குணம், சேவை குணம் படைத்த தமிழகத்தின் அனைத்து நல்வுள்ளங்களும், குறிப்பாக தஞ்சையில் வாழும் கொடை வள்ளல்களும், அந்த பள்ளியில் படித்து இன்று நல்ல நிலைமையில் இருக்கும் செல்வந்தர்களும், ஏனைய பொதுமக்களும் பெரிய மனதோடு அந்த பள்ளியின் நிறுவனர் திரு சிவசண்முகம் அவர்களை அவரது தொலைபேசி எண்களான nine zero eight zero six one eight nine four eight, அதாவது ஒன்பது ஜீரோ எட்டு ஜீரோ ஆறு ஒன்று எட்டு ஒன்பது நான்கு எட்டு, மேலும் மற்றொரு நம்பர் ஒன்பது ஏழு ஐந்து ஜீரோ ஏழு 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 ஆறு zero zero nine seven five zero seven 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 six double zero ஆகிய எண்களில் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டறிந்து அல்லது அருகில் இருப்போர் அந்த பள்ளிக்கு விஜயம் செய்து நேரடியாக நிலைமையை கண்டறிந்து நிதி உதவிகள் செய்யும் பட்சத்தில் அப்பள்ளி நிச்சயமாக கடனிலிருந்து மீண்டு புத்துணர்ச்சியோடும் அதிவேகத்தோடும் செயல்பட்டு மேலும் பல ஏழை பிள்ளைகள் அங்கு நன்கு படித்து நம் நாட்டின் உயர் பதவிகளை அடைய உதவியாக இருக்கும் தோழர்களே. மேலும் அப்பள்ளியின் நிறுவனர் திரு சிவசண்முகம் அவர்கள் ஒரு புதிய திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியுள்ளார். அதாவது அப்பள்ளிக்கு ஒரு லட்சம் நிதி உதவி அளிப்போரை அப்பள்ளியின் கௌரவ இயக்குனர் என்ற பதவியும் அளித்து கௌரவப்படுத்துகிறார். எனவே மக்களே, இந்த காணொலியின் உண்மைத்தன்மையை உணர்ந்து கல்வி தழைத்திட உதவிடுங்கள். மேலும் சமூக அக்கறையோடு உருவாக்கப்பட்ட இந்த காணொலியை மிக மிக அதிகமாக பகிரும் பட்சத்தில் அப்பள்ளிக்கு மிக விரைவில் நிதி உதவி கிடைக்குமல்லவா? எனக்கு நம்பிக்கை உள்ளது. நம் அனைவரின் தீவிர முயற்சியால் அப்பள்ளி விரைவில் மீண்டெழுந்து கல்வி சேவையை மேலும் பல ஆண்டுகள் சிறப்பாக செயல்படுத்தி ஆரம்ப கல்வி சாலையிலிருந்து உயர்நிலை பள்ளி, அதாவது பனிரெண்டாம் வகுப்பு வரை நீட்டிக்க வைக்க முயற்சிப்போம் தோழர்களே. கூட்டு முயற்சிக்கு என்றுமே அசுர பலம் உண்டு தோழர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க சமுதாய பணி, வளர்க கல்வி செல்வம். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.